முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இன்னைக்கு ஒரு மேடையில் பேசும்போது நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்கள் பேசிய ஒரு டைலாக்கை பேசி அரங்கத்தையே அதிர வச்சிருக்காரு. தலைவர் டைலாக் எங்கே பேசினாலுமே அரங்கம் அதிர தானே செய்யும். WCC கல்லூரியில் இன்னைக்கு மாணவிகளுக்கு மத்தியில் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் பேசியிருக்காங்க. அதில் மாணவிகளுக்கு அட்வைஸ் சொல்லும் விதமாக ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. அதாவது வெற்றிக்கு ஷார்ட்கட் கிடையாது, ஹார்ட் ஒர்க் பண்ணாதான் ஜெயிக்க முடியும். நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்கள் ஒரு டைலாக் ஒன்று சொல்லுவாங்க, கஷ்டப்படாமல் எதுவும் கிடைக்காது, கஷ்டப்படாமல் கிடைக்கிறது என்றைக்குமே நிலைக்காது அப்படின்னு.
வெற்றிக்கு ஷார்ட்கட் கிடையாது, ஹார்ட் ஒர்க் பண்ணாதான் ஜெயிக்க முடியும். Superstar Rajinikanth dialog ஒன்று வரும், கஷ்டப்படாம எதுவும் கிடைக்காது, கஷ்டப்படாம கிடைக்கிறது நிலைக்காது. Superstar dialog அது.
அதுபோல தான் நம்ம கஷ்டப்பட்டால் தான் ஜெயிக்க முடியும். அதனால் எல்லாரும் கஷ்டப்பட்டு உழைங்க, கண்டிப்பாக நீங்களும் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும் அப்படின்னு சொல்லி மாணவிகளுக்கு அறிவுரை வழங்கியிருக்காரு முதல்வர் ஸ்டாலின். தலைவரோட டைலாக்கை முதல்வர் பேசின உடனே சும்மா அரங்கமே அதிருது.